Hi students, welcome to Future Vision Study Center. U G TET நியமன தேர்வு English மேஜருடைய கவுன்சிலிங் லிஸ்ட், CV list வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுல நம்ம பயிற்சி மையம் சார்பா ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் வெற்றி பெற்று இப்போ வந்து சிவி போறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிஜி டிஆர்பி உடைய ஒரு வெற்றியை தொடர்ந்து யூஜி டெட்டை வந்து கடந்த ரெண்டு வருடமா நாங்க வகுப்பு எடுத்து பலவிதமான ஒரு நிறைய இஷ்யூஸ்க்கு நடுவுல தேர்வு வருமா வராதா, இந்த தேர்வு வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு, நடத்துவாங்களா இல்ல வந்து கேன்சல் பண்ணுவாங்களா அப்படின்னு நிறைய பிரச்சனைகளுக்கு நடுவுல கடந்த ஒரு இந்த யூஜி டெட் அப்படின்ற ஒரு விஷயம் அறிவிக்கும் பொழுது நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், நிச்சயம் யூஜி டெட் வந்து நியமன தேர்வு நடக்கும், போஸ்டிங் போடுவாங்க, அன்னைக்கும் நான் உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வார்த்தை வந்து இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. யூஜி டெட் நியமன தேர்வுல நம்ம பயிற்சி மையம் English மேஜர்ல வந்து ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் நம்ம பயிற்சி மையத்து மூலியமா வந்து வெற்றி பெற்று இப்போ அடுத்த கட்ட ஒரு கவுன்சிலிங்காக மூவ் பண்ண போறாங்க. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு வந்து போக போறாங்க. ஸோ அதை அதுக்கான ஒரு பெரிய சக்சஸ் வந்து நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஸோ இந்த டாப்பர்ஸ் வந்து யாரு, நம்ம பயிற்சி மையத்துல வந்து படிச்ச மாணவர்களுடைய எண்ணிக்கைகள் என்ன, நம்ம பயிற்சி மையமுடைய வழிகாட்டுதல படிச்ச மாணவர்களுடைய எண்ணிக்கைகள் என்ன அப்படின்றதெல்லாம் எவிடன்ஸோட உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோல வந்து நான் சொல்றேன். ஸோ நம்ம பயிற்சி மையத்துல இருந்து நம்ம பயிற்சி மையத்துல நேரடியா ஆன்லைன் மூலியமாகவும் டெஸ்ட், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி பலவிதமான ஒரு பயிற்சியின் மூலியமா பயிற்சி பெற்ற மாணவர்களுடைய விவரங்களை நான் இங்க போட்டிருக்கேன். நம்ம பயிற்சி மையத்துல நேரடியா செந்தாமரை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிச்சிருக்காங்க. அவங்களுடைய மேஜர் மார்க் வந்து நூத்தி பதிமூணு மார்க். அவங்க டெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாஸ் பண்ண மார்க்கோட கிரேஸ் மார்க்கோட சேர்த்து நூத்தி பதினெட்டு மார்க் வந்து இவங்க பெற்றிருக்காங்க. சோ இவங்க ஜெனரல் டேர்ம்லயே வந்து போயிருக்காங்க. டாப் லெவல் மார்க்ல வந்து இவங்க டென்த் ரேங்க் வந்து வாங்கியிருக்காங்க. சோ இது வந்து ஒரு பெரிய ஒரு சக்சஸ் நம்ம பயிற்சி மையத்துல. அதே மாதிரி ஜெயலட்சுமி அப்படின்ற ஒரு மாணவர், இவங்கெல்லாம் நேரடி வகுப்புல படித்த மாணவர்கள். சோ இந்த டாப் ஃபைவ் நம்ம பயிற்சி மையத்தோட டாப் ஃபைவ் மார்க் எல்லாமே நேரடி பயிற்சி மையத்துல வந்து நம்ம அகாடமி மூலியமா படிச்சவங்க. அது இல்லாம ஆன்லைன் வகுப்புல படிச்ச மாணவர்களும் நல்ல ரேங்க் எடுத்து அவங்களும் ஒரு டாப் லெவலுக்குள்ள வந்து எலிஜிபிலிட்டி ஆயிருக்காங்க. சோ இது எல்லாமே ஜெனரல் டேர்ன்லயே வந்திருக்கு. சோ கம்யூனிட்டி வைஸா இருக்கிறதையும் நாங்க வந்து இதுல மென்ஷன் பண்ணிருக்கோம். சோ நம்ம பயிற்சி மையத்துல வெற்றி பெற்ற அந்த ஐம்பத்தி ஆறு மாணவருடைய விவரத்துல வந்து ஃபர்ஸ்ட் முதல் பேஜ்ல பாருங்க, ஃபோர்டீன் மெம்பர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஒவ்வொரு மார்க்கும் ஃபைனலைஸ் மார்க்கும் நாங்க வந்து இங்க கொடுத்திருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்க ப்ரூவ் பண்ணி பார்க்கலாம். ரோல் நம்பர் கொடுத்திருக்கோம், ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்திருக்கோம். இவங்க நம்ம பயிற்சி மையத்துல டைரக்டா பயிற்சி மையத்துடைய வழிகாட்டுதல படிச்ச மாணவர்கள். ஸோ யூஜி டெட் நியமன தேர்வு ENGLISH மேஜர்ல நம்மளுடைய பெரிய ரெக்கார்ட் அப்படியே தொடர்ந்துகிட்டே போகுது பாருங்க. இருபத்தி ஆறு மாணவர்கள் வந்து நேரடியாவே நம்ம பயிற்சி மையத்துல வந்து இந்த பயிற்சி மையம் மூலியமா படிச்சு வெற்றி பெற்றிருக்க மாணவர்கள். இது இல்லாம நம்முடைய வழிகாட்டுதலையும் நம்ம கொடுத்த தேர்வுகளிலையும் படிச்ச மாணவர்கள் வந்து ஒரு முப்பத்தி முப்பது மாணவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. சோ அவங்களுடைய நேம், அவங்க ரிஜிஸ்டர் நம்பர், எந்த வருஷம் டெட் பாஸ் பண்ணாங்கன்ற எல்லா விவரமும் இதுல நாங்க கொடுத்திருக்கோம். இதுல வந்து ஹையஸ்ட் மார்க்கா நூத்தி இருபத்தி ஒரு மார்க் வரைக்கும் பெற்றிருக்காங்க. சோ இவங்களுக்கு நாம வந்து மாதிரி தேர்வுகள், எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய டெஸ்ட் வச்சிருக்கோம். இந்த மாணவர்கள் நமது பயிற்சி மையத்திலேயே வந்து இந்த மாதிரி நம்மளுடைய ஒரு சப்போர்ட்டிவ்லையும் படிச்சிருக்காங்க. பிளஸ் அவங்க சொந்தமாவும் படிச்சிருக்கலாம், இல்ல வேற பயிற்சி மையத்திலையும் படிச்சிருக்கலாம். பட் நம்ம பயிற்சி மையத்துல இருந்தும் அவங்களுக்கான சப்போர்ட் வந்து நம்ம கொடுத்திருக்கோம். சோ இதுவும் ஒரு விதமான ஒரு சக்சஸ். இந்த சக்சஸ் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்னைக்கு போய் சேர்ந்ததுக்கான முழு காரணம் மாணவர்களுடைய தொடர் உழைப்பு. அவங்க வந்து இந்த தேர்வு வரும்னு சொல்லி நம்பினாங்க. அந்த நம்பிக்கைக்காக அவங்க தொடர்ந்து ரெண்டு வருஷம் படிச்சாங்க. தொடர்ந்து படிச்ச மாணவர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துல வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாணவர்களால வெற்றி பெற முடியல. சோ அந்த மாணவர்கள் தயவு செய்து தொடர்ந்து நீங்க மறுபடியும் பிராக்டிஸ் பண்ணுங்க. சோ இந்த ஐம்பத்தி ஆறு ரிசல்ட் அப்படிங்கிறது யூஜி டெட்ல ஒரு பெரிய வந்து ரெக்கார்டு. ENGLISH மேஜர்ல பேட்ச் ஸ்டார்ட் பண்ணும் போதே நான் சொல்லியிருந்தேன், ENGLISH மேஜர்ல எக்ஸ்ட்ரானரியா நாங்க ஒரு ரிசல்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி. சோ இது இந்த ஓவரால் மார்க்கை வந்து வர்றதுக்கு முன்னாடி இந்த கம்யூனல் ரேங்க் இந்த மார்க், அதே மாதிரி இந்த டெட் பாஸ் பண்ண இந்த கிரேஸ் மார்க்லாம் கொஞ்சம் வந்து இயர் வித்தியாசப்பட்டதுனால, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாஸ் பண்ணவங்க, பதினஞ்சுல பாஸ் பண்ணவங்க, இந்த மாதிரிலாம் இஷ்யூஸ் இருந்தனால நிறைய மாணவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து மார்க்ல ஒரு பாயிண்ட் ஃபைவ் மார்க்லாம் வந்து போஸ்டிங் வந்து விட்டுட்டாங்க. சோ தயவு செய்து இந்த இந்த சிவி லிஸ்டுக்கு எலிஜிபிலிட்டி ஆகாத மாணவர்கள் எந்த இடத்துலயுமே கலங்காதீங்க. நாங்க தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். அடுத்தது பிஜிடிஆர்பிக்கு பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்க தொடர்ச்சியான சப்போர்ட் கொடுத்து அடுத்த பிஜில உங்களை கண்டிப்பா நான் கிளியர் பண்ண வைக்கிறேன். அதுக்கு எங்க இன்ஸ்டியூட் சார்பா உங்களுக்கு எந்த சப்போர்ட்னாலும் நாங்க செய்ய வந்து தயாரா இருக்கிறோம். சோ இப்போ இந்த ENGLISH மேஜர்ல ஓவரால் வேக்கண்ட் உங்களுக்கு தெரியும். ஓவரால் வேக்கண்ட்ல நம்ம பயிற்சி மையத்தில இருந்து பத்து சதவீதம் வரைக்கும் நாம வந்து ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ENGLISHல வந்து ஓவராலா முன்னூத்தி எழுபத்தி ஏழு வேக்கண்ட் ஸ்டில் டேட் வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. அதுல நம்ம ஐம்பத்தி ஆறு மாணவர்களை வந்து நம்ம சிவிக்கு இப்ப அனுப்பியிருக்கோம். மேக்சிமம் சிவி போறவங்க எல்லாருக்குமே வந்து போஸ்டிங் வந்து கேரண்டியா கிடைக்கும். நான் போஸ்டிங் போனதுக்கு அப்புறம் அந்த மாணவர்களுடைய விவரங்களையும் வெளியிடுறேன். சோ இது வந்து ஒரு பெரிய சக்சஸ்.
முன்னூத்தி ஐம்ப எழுபத்தி ஏழுல ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது ஒரு பெரிய ரெக்கார்ட் கொடுத்திருக்கோம். சோ வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி வெற்றி பெற போகும் அடுத்த தேர்வுல வெற்றி பெற போகக்கூடிய மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் விஷஸ் பண்றேன். நான் சொல்ற வார்த்தையை ஃபாலோ பண்ணுங்க, தொடர்ந்து நிச்சயம் படிங்க, உங்களாலும் தொடர்ந்து வெற்றி பெற முடியும். பிஜிடிஆர்பிக்கான விரைவில் அது அறிவிப்பு வரப்போகுது. சோ இப்பவும் சொல்றோம், கால்ஃபர் வரட்டும், வெயிட் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. சிலபஸ் அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுங்க, நிச்சயம் உங்களால ஜெயிக்க முடியும். அதுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டும் எங்க பயிற்சி மையம் உங்களுக்கு செய்யும். ஓகே, வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற போகும் மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.